Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக ரெண்டு கட்சியுமே Stalin கிட்டே எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் Stalin வந்து ரெண்டு கட்சிக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு தொகுதி தான் அப்படின்ற முடிவில் வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்காங்க. இருந்தாலும் ரெண்டு கட்சியும் தொடர்ந்து Stalin கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. வைகோ பார்த்தீங்கன்னா Stalin ஐ வந்து நான் கண்டிப்பாக முதல்வராக்கி காட்டுவேன், எப்பயுமே Stalin உக்கு துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ Stalin உம் வந்து வைகோ காண்டி கொஞ்சம் மனம் இறங்கி அவங்களுக்கு சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் இப்ப Duraimurugan இடையில புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. Duraimurugan Stalin உக்கு கிட்ட வந்து எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வைகோ திருமாவளவன் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் சரி நீங்க நம்பாதீங்க, அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு சீட்டு கொடுங்க, அதிகப்படியான சீட்டு கொடுக்க வேணாம். வைகோ திருமாவளவன் வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட சொல்லுங்க. இந்த நிபந்தனைக்கு அவங்க கட்டுப்படலாம் அப்படின்னா அவங்கள கூட்டணியிலிருந்து நம்ம விலக்கி வச்சிடலாம். ஏன்னா அவங்களால அதிமுக பக்கமும் போக முடியாது, அதே மாதிரி தனித்து நின்று போட்டியிடறதுக்கும் அவங்களுக்கு வந்து தைரியம் கிடையாது. அதிமுக பக்கம் திருமாவளவன் போக மாட்டாங்க, ஏன்னா அங்க பாமக கட்சி இருக்காங்க. ஸோ வைகோவும் வந்து அதிமுக பக்கம் போக மாட்டாங்க. அதனால நீங்க கொடுக்குற சீட்டை அவங்க வாங்கிதான் ஆகணும். உங்களோட முடிவுல வந்து நீங்க தீர்மானமா இருங்க. இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்ப வேணாலும் கட்சியில இருந்து வேற கட்சிக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அது நமக்கே வந்து பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால மற்ற கட்சிக்கு அவங்கள போக விடாம தடுக்கிறதுக்கு நீங்க உதயசூரியன் சின்னத்துல வந்து போட்டியிட சொல்லுங்க அப்படின்னு Duraimurugan வந்து Stalin உக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க. Stalin உம் வந்து Duraimurugan ஓட அறிவுரைப்படி அவங்களோட முடிவை வந்து தீர்மானமா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ வைகோ திருமாவளவனுக்கு அவங்க கேட்ட தொகுதிகள் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.